வீடியோவுல பேசுனது இவர்தான் குண்டை தூக்கி போட்ட shruti narayanan. தமிழ் சின்னத்திரையில பிரபலமான நடிகை shruti narayanan தொடர்பா ஒரு சர்ச்சை கடந்த ஒரு வார காலமா இணைய உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு வருது. விஜய் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய siragadikka aasai சீரியலை நடிச்சிட்டு வரக்கூடிய shruti narayanan பட வாய்ப்புக்காக ஒரு இயக்குனர் கூட வீடியோ கால் மூலமா பேசினதா சொல்லப்படக்கூடிய 3 வீடியோ காட்சிகள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் சின்னத்திரை அப்புறம் சினிமா துறையில பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தாக்குதல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இதை சுத்தி எழுந்திருக்கக்கூடிய விவாதங்கள் பல கேள்விகளை முன் வச்சிருக்கு. போன வாரத்துல shruti narayanan ஒரு இயக்குனர் கூட வீடியோ கால் மூலமா பேசினதா சொல்லப்படக்கூடிய காட்சிகள் இணையத்துல பரவ ஆரம்பிச்சது. இதுல பட வாய்ப்பு வழங்குறதா சொல்லி அந்த இயக்குனர் ஸ்ருதிய ஆபாசமான செயல்களை செய்ய வற்புறுத்தினதா தெரியுது. தொடர்ச்சியா 3 வீடியோக்கள் வெளியானதால இது திட்டமிட்டு பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டதாதான் சந்தேகங்கள் எழுந்திருக்கு. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல காட்டுத்தீ மாதிரி பரவி ரசிகர்களோட கடும் அதிருப்தியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் வெளியானதும் ரசிகர்கள் 2 தரப்பா பிரிஞ்சு அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஒரு தரப்பு பட வாய்ப்புக்காக பெண்களை இப்படி சீரழிக்கக்கூடிய அந்த இயக்குனர் யார், அவனை தட்டணும் அப்படின்னு பேசிட்டு வராங்க. இது திரைத்துறையில பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களை மறுபடியும் ஒரு தடவை வெளிப்படுத்தி இருக்கு. இன்னொரு பக்கம் பட வாய்ப்புக்காக இப்படியெல்லாம் செய்யணுமா, திறமையை நம்பி முன்னேற வேணாமா அப்படின்னு shruti narayanan விமர்சிக்கக்கூடிய குரல்களும் ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இந்த 2 தரப்பு வாதங்களும் இந்த விவகாரத்தோட சிக்கலான தன்மையை எடுத்துக்காட்டுது. வீடியோவுல shruti narayananோட முகம் தெளிவா தெரிஞ்சாலும் அவங்களுக்கு ஆபாச கட்டளைகளை வழங்கின அந்த இயக்குனரோட அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கு. இது 2 பேருமே குற்றவாளிகள் தான், ஆனா ஒருத்தரோட முகம் மட்டும் ஏன் தெரியுது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கு. கடந்த ஒரு வார காலமா இந்த மர்ம இயக்குனர் யாரு அப்படிங்கறத பத்தின விவாதம் சமூக வலைதளங்கள்ல தீவிரமா நடந்துட்டு வருது. இந்த நிலையில shruti narayanan தன்னோட ட்விட்டர் பக்கத்துல 15 படங்களுக்கு மேல இயக்குன முன்னணி இயக்குனர் ஒருத்தர் தான் இதை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பதிவிட்டு பரபரப்பை அதிகரிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி காத்திருங்கள், அந்த நபரின் முகத்திரையை நான் கிழிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு இன்னொரு பதிவை வெளியிட்டு இணையத்துல சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சம்பவம் shruti narayananக்கு ரொம்ப பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. என்னோட மானம் போயிடுச்சு, அதை திருப்பி பெற வழியே இல்லை அப்படின்னு அவங்க உணர்றதா ரசிகர்கள் கருதுறாங்க. அவங்க நேரடியா இயக்குனரோட பேரை குறிப்பிடாம அவரோட பேரை வெளியிடணுமா அப்படின்னு சூசகமா பதிவிட்டது இது மூலமா ஏதாவது நஷ்ட ஈடு பெற முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு. இது அவங்களோட மனநிலையையும் இந்த சிக்கல்ல இருந்து விடுபடணும் அப்படிங்கிற அவங்களோட விருப்பத்தையும் பிரதிபலிக்குது. இந்த விவகாரம் சின்னத்திரை அப்புறம் சினிமாவில பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தாக்குதல்களை மறுபடியும் ஒரு தடவை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. படவாய்ப்பு அப்படிங்கிற பேர்ல பெண்களை சுரண்டக்கூடிய நிகழ்வுகள் புதுசு கிடையாது அப்படின்னாலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் பகிரங்கமா வெளியாகும் போது திரைத்துறையினோட பாதுகாப்பு ஏற்பாடுகள் பத்தின கேள்விகள் எழுது.
இத வெளிப்படுத்தினா மற்ற நடிகைகளுக்கு இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடக்கிறத தடுக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பு ரசிகர்கள் வாதிடுறாங்க. இந்த சம்பவம் இணையத்துல ரொம்ப பெரிய புயலை கிளப்பி இருக்கு. ரசிகர்கள் ஏதோ ஒரு வகையில ஸ்ருதிக்கு நிவாரணம் கிடைச்சா நல்லது அப்படின்னு, அந்த இயக்குனரோட முகத்திரைய கட்டாயம் கிழிக்கணும் அப்படின்னு கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க.